அதிசய கோவில் குளத்தில் மூழ்கி எழுந்தால் பாவங்கள் நீங்குமா? திருநாகேசுவரம் நாகநாதசுவாமி கோவில். ஒவ்வொரு கோவிலிலும் சில சிறப்புகள் இருக்கும். அந்த வகையில் நாம் அறியாத சிறப்புமிக்க திருநாகேசுவரம் நாகநாதசுவாமி கோவிலைப் பற்றி இப்போது பார்க்கலாம். அமைவிடம்: இக்கோவில் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து தென்கிழக்கில் காரைக்கால் செல்லும் நெடுஞ்சாலையில் சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் திருநாகேஸ்வரம் எனும் ஊரில் அமைந்துள்ளது. வரலாற்று சிறப்பு: இந்த கோவில் நவகிரகங்களில் ராகு பரிகார தலமாக விளங்குகிறது. இவை சம்பந்தர், அப்பர், சுந்தரர் என மூவராலும் பாடல் பெற்ற ஆலயம் ஆகும். இக்கோவில் தேவாரப்பாடல் பெற்ற சோழ நாட்டு காவிரி தென்கரைத் தலங்களில் இருபத்தொன்பதாவது திருத்தலமாக உள்ளது. கோவில் அமைப்பு: இக்கோவில் அறுநூற்று முப்பது அடி நீளம், இருநூறு அடி அகலம் கொண்ட பரப்பளவில் அமைந்துள்ளது. கோவிலின் நான்கு திசைகளிலும் நான்கு அழகிய சிற்பங்களுடன் கூடிய கோபுர வாயில்கள் உள்ளன. இந்த கோவிலின் தெற்கில் அமைந்துள்ள குளம் திருநீலக்குளம் என்று அழைக்கப்படுகிறது. இது நான்கு புறமும் வவ்வால் இரட்டை மண்டப வடிவத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் வடக்கு புறத்தில் தேர்வடிவில் நூற்றுக்கால் மண்டபம் உள்ளது. சிறப்புகள்: நவகிரக தலங்களில் திருநாகேஸ்வரம் ராகுவிற்கு உரிய பரிகார தலமாக உள்ளது. கோவிலின் வரலாற்று குறிப்புகளின்படி, இங்கு ஒரு காலத்தில் ஆயிரம் தலை கொண்ட நாகம் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வழிபாடு செய்து வந்தால் நாகதோஷம் நீங்குதாக கூறப்படுகிறது. திருமண தடை உள்ளவர்கள் இந்த கோவிலில் வழிபாடு செய்தால் திருமணம் கைகூடும் என்று நம்பப்படுகிறது. இக்கோவிலின் குளத்தில் மூழ்கி எழுந்தால் பாவங்கள் நீங்குதாக நம்பப்படுகிறது. இந்த கோவிலில் தெய்வீக அதிர்வுகள் மிக அதிகமாக இருப்பதாக பக்தர்கள் கூறுகின்றனர். திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோயில் அமைதியான சூழலில் அமைந்துள்ளது. இது தியானம் மற்றும் ஆன்மீக தேடல்களுக்கு ஏற்ற இடமாகும்.